Hi friends, welcome to Glad Fashion. நீ Glad Fashion நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. சூப்பரான இந்த saree பார்த்தீங்கன்னா காட்டன் Mixed Fancy saree தான். இந்த சாரியில் ரெண்டு பக்கமும் நமக்கு அழகான குட்டியாக சை குட்டி சைஸில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அகலமாக இல்லை, சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராவாக நல்ல saree வந்து ஃபுல்லாக கான்ட்ராவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதான் உங்களுக்கு சாரியோட பல்லு. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இன்பிட்வீனில் இந்த மாதிரி கோடு கோடாக போட்டிருக்காங்க பாருங்க, லைன் இருக்குது. அதுலேயும் ஜரி மாதிரி உள்ள உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஃபுல்லாக saree ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. சாரிக்கு வந்து ப்ளவுஸ் அட்டாச் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் மீட்டர்ஸ்க்கு மேலேயே இருக்குது. நல்லா வந்து கொஞ்சம் ஃபேட்டானவங்களும் நீங்கள் கட்டக்கூடியதான சூப்பரான saree. Saree பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங் செம்மையாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சாரியோட ரேட் வந்து ரொம்பவே ரீசனபிளாக த்ரீ டென் ருபீஸ் தான். முந்நூற்றி பத்து ரூபா மட்டும்தான் உங்களுக்கு சாரியோட ரேட்டு. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்களேன், இந்த சாரிலாம் உங்களுக்கு இன்பிட்வீனில் வர லைன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து உங்களுக்கு சாரியோட பார்த்தீங்கன்னா சாரிக்கு வந்து அந்த பார்டு பாடியும் பார்டரும் நல்லா கான்ட்ராஸ்டிங்காக இருக்குது. அதே மாதிரி குட்டியாக வந்து ஜருகு வச்சு நீங்கள் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் சின்ன பார்டர் வச்சு கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக சின்ன பார்டர். இங்கே பாருங்க, சாரியோட பல்லு உங்களுக்கு இதான் செம சூப்பராக இருக்கும். நல்லா கான்ட்ராவாக இருக்கு பாருங்க. இதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு. ஸோ saree வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டெல்லாம் இருக்கும். வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸ் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வாஷபிள்குள்ள saree தான். உங்களுக்கு த்ரீ டென் தான் இதனுடைய ப்ரைஸ் கொடுக்குறோம். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். செகண்ட் saree பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு எல்லோவும் வெந்தய கலரும் சேர்ந்த மிக்ஸ்டு கலர். அதில் வந்து அழகான ஒரு ப்ளூ கலர் பார்டர். இதான் சாரியோட ஃபுல் வியூ. இதை பாருங்க, இன்பிட்வீன்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து லைன் வருது. அந்த அந்த இடத்துல வந்து ஒரு எப்படி இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கே. இது வந்து சாரியோட முந்தி. அடுத்து வந்து உங்களுக்கு பிளவுஸ் இந்த இருக்கு இந்த இருக்கு பாருங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான கலர் பாருங்க. கலர் காம்பினேஷனே உங்களுக்கு ரெண்டு வந்து ரொம்ப அட்டாசமா இருக்கு. சாரியோட இது இந்த சாரிக்கு வந்து இந்த முந்தி தான் உங்களுக்கு அட்டாசம் பாருங்க. இந்த கலர் காம்பினேஷனுக்கு முந்தியும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் பிளவுஸும் போடும்போது ரொம்பவே அழகா இருக்கும் saree. இதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ். ஸோ நீங்க வந்து டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்ல போயிட்டு உங்க ஆர்டர் டக்குன்னு பிளேஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கெல்லாம் வந்து கிடைக்கல. ஸோ இன்னைக்கு உள்ள ஆர்டரையாவது நீங்க பிளேஸ் பண்ணிருங்க டக்குன்னு. நெக்ஸ்ட் பாருங்களேன், அழகான ஒரு பாட்டில் கிரீன்ல ரெட் கலர் காம்பினேஷன்ல வந்துருக்கு பாருங்க. இது வந்து முந்தி, இதுதான் சாரியோட முந்தி. இதுலயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் அதே ரெட்ல தான் இதாக இருக்கு பாருங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ். நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா அழகான நல்ல ஒரு டார்க் வயலட் கலர்ல ஒரு எல்லோயிஷ் கலர் வந்து உங்களுக்கு பார்டர்.
பாருங்க, இது வெந்தய கலரும் அந்த மாதிரி ஒரு பார்டர். இதே இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு சேமாக வரும். இந்த இருக்குல்ல, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். அழகான ஒரு நேவி ப்ளூவில் அழகான ஒரு பிங்க்கு, நல்ல ஒரு காம்பினேஷன். இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். நான் ஓப்பன் பண்ணல, ஏன்னாங்க பாருங்க நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே saree தான், சேம் saree. சாரியோட முந்தி திரும்பவும் நான் காமிக்கிறேன். இதான் சாரியோட முந்தி, சாரியோட ப்ளவுஸ். நெக்ஸ்ட் saree பாருங்க, இந்த சாரியோட கேட்லாக் பாருங்களேன். இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் கேட்லாக். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அழகான ஒரு மெரூன் கலரில் navy blue colour colour border. சாரியோட ஃபுல் வியூ நேவி ப்ளூ கலரில் முந்தி, அதே ப்ளவுஸ் இந்த இருக்கு பாருங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த பாருங்க, இதான் சாரியோட மெட்டீரியல், காட்டன் மிக்ஸ்டு. செம்ம சூப்பரான சாரீஸு. இது வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா ஹைஃபையாக இருக்கும் கட்டிட்டு போகிறதுக்கு. அதேமாதிரி நல்லா நார்மல் வாஷ் பண்ணக்கூடியதான சாரீஸ் தான். திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட rate only three ten rupees. நீங்கள் வந்து W W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.